ஹாய் காய்ஸ், ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் இப்போ தான் நான் ஸ்கின் கேரே பண்ண ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போயும் வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு, உன் மூஞ்சி வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரியே தான் இப்போ வரைக்கும் இருக்குது, நான் ஸ்டார்டிங்லேருந்து உன் வீடியோ பார்த்துட்டே இருக்கேன். ஆமாம், என்கிட்ட இருக்கிறது ஒரே மூஞ்சி தான், அது அப்படியே தான் இருக்கும். அதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கா தெரியும். ஸோ ப்ளீஸ் உங்களோட சர்டிஃபிகேட் எனக்கு வேண்டாம். ஏன்னா எனக்கு என்ன சேஞ்சஸ் ஆகுது, எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் உங்கள் சர்டிஃபிகேட் எனக்கு வேண்டாம். எனக்கு இனிமேல் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க. நான் அழகாக தான் இருக்கேன், எனக்கு நான் இதே அழகு தான். அப்போ எதுக்கு இதெல்லாம் போடுறேன் அப்படின்னா, ஆமாம் அழகுக்கு அழகு கூட்டுவேன் அப்படின்னு நானே நினச்சிப்பேன், அதனால் நான் போடுவேன். ஏன்னா இது என் ஃபேஸு, இதில் நான் என்ன வேணாலும் போட்டு இது பண்ணுவேன், அதனால தான். சரியா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பாய். இனி அடுத்து நான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி என் வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாம், பாய்.